Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோட தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான சக்தி வாய்ந்த ஆடி மாதத்துடைய இருபத்தி ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை. அப்படி என்ன மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை சதுர்த்தியானது வருது. அதுவும் தேய்பிரையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இது ரொம்பவே தெய்வீகமான நாள். இந்த தெய்வீகமான நாளில் நம்ம விநாயகர் பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் செய்யறதுனால நம்மளுடைய லைஃப்பில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆடி மாதம் ஏன் சிறப்பான மாதம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆடி மாதம் ஏன் சிறப்பான மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கடக மாதம் என்று அழைக்கப்படும். சூரியன் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்ய ஆரம்பிப்பார். இது தாட்சானிய புண்ணிய காலம் என்று அழைக்கப்படும். இந்த புண்ணிய காலத்தில் சூரியனுடைய கதிர்கள் பூமிக்கு அதிகமாக கிடைக்கும். அது ரொம்பவே பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தும். அதனால தான் வந்து விவசாயிகள் இந்த மாதத்தில் விதை விதைப்பாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற ஒரு பழமொழி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆடி மாதத்தில் விதை விதைத்தா அந்த விளைச்சல் நல்லா இருக்கும். ஏன்னா சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் ரொம்ப விவசாயத்துக்கு உதவியாக இருக்கும். அதனாலேயே ஆடி மாதத்தில் விதை விதைக்கிறது ரொம்ப விசேஷம். இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷத்துக்கு இன்னொரு பக்கம் காரணம் என்னன்னா, அறிவியல் ரீதியாக மெயினாக வந்து நோய்கள் வராமல் இருக்கணுங்கிறதுனால தான். ஆடியில் காற்று அதிகமாக வீசுறதுனால நோய் தொற்று காற்றில் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வேப்பிலையும் கூழும் அதிகமாக வந்து ஆடியில் பயன்படுத்தப்பட்டால் அந்த நோய் கிருமிகள் நம்மளை தாக்காது. அதனாலேயே அம்மன் மாதமாக ஆடி மாதம் கொண்டு வரப்பட்டது. ஸோ அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஆடி மாதம் மிக மிக முக்கியமான மாதம். ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு இதெல்லாம் எந்த அளவுக்கு சிறப்போ அதே அளவுக்கு ஆடியில் வரக்கூடிய திதிகளும் சிறப்பு தான். ஆடியில் வரக்கூடிய திதிகளில் இப்போ நாளை நாள் சங்கடகர சதுர்த்தியானது வருது.
இந்த சங்கடகர சதுர்த்தி சாதாரணமாக வராமல் ஆடி செவ்வாயோடு சேர்ந்து வருது. இந்த ஆடி செவ்வாயோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்புனா, இன்னொரு பக்கம் அவருக்கு உகந்த பரிகாரம் செய்கிறது சிறப்பு. அதனால் என்ன பரிகாரம் செய்யணும்னு நான் சொல்கிறத இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்பிக்கையோட இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி எல்லாத்துக்கும் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். எந்த ஒரு பூஜைக்கும் ஆரம்பமே விநாயகர் தான். விநாயகரை வணங்கிட்டு தான் எந்த ஒரு காரியமும் செய்யப்படும். பெரிய பூஜைகள்லேருந்து சிறிய பூஜை வரைக்கும் எல்லா பூஜைகளுக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகர் தான். அப்பேற்பட்ட விநாயகருக்கு உகந்த திதி மாதத்தில் ரெண்டு நாள் வரும். ஒன்று வளர்பிறை, இன்னொன்று தேய்பிறை. வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி வெறும் சதுர்த்தி விரதம் என்றும், தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என்றும் அழைக்கப்படும். இதில் நாளை நாள் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வருது. பிள்ளையாரெல்லாம் இப்படி தான் வழிபாடு செய்யணும், அப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எந்த ஒரு ரூலும் கிடையாது. பிடித்தார் பிள்ளையார் என்ற பழமொழிக்கேற்ப பிள்ளையாரை பிடித்து வைத்து எப்படி வழிபாடு செய்தாலும் பிள்ளையாருடைய மனசு குளிர்ந்து நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார். அதனால் பிள்ளையாரை நாளை நாள் நான் சொல்கிற முதலில் பரிகாரம் செய்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய தலையெழுத்து மாறும். சரி, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்கள் வந்து தீர்வுக்கான விநாயகருடைய மந்திரத்தை நாளையிலேருந்து ஏழு நாள் தொடர்ந்து உச்சரித்தா உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. அதாவது நாளைய இந்த சங்கடகர சதுர்த்தியிலிருந்து ஏழு நாள் விநாயகருடைய மந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகும் என்பது குறிப்பிடப்படுது. அது எப்படி அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. பொதுவாகவே நம்மளுடைய ஆன்மீகத்தில் ஒரு வழிகாட்டுதல் உண்டு. இறைவனுடைய முகத்தை பார்த்து வழிபாடு செய்வதை விட அவருடைய பாத கமலங்களை பார்த்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய வாழ்வு சிறப்படையும். இறைவனுடைய பாதத்தை இருக்க பற்றி கொண்டால் வாழ்வில் துன்பமில்லை. அவனுடைய பாதங்களை எடுத்து நம்மளுடைய உச்சந்தலையில் மேல் வைத்து கொண்டால் நம்மளுடைய கெட்ட தலை எழுத்து கூட நல்ல தலையெழுத்தாக மாறிவிடும். இத்தனை சிறப்புமிக்க வழிபாடு இறைவனுடைய திருப்பாத வழிபாடு. அந்த விநாயக பெருமானுடைய பாதத்தை பெற்று, அதாவது அந்த விநாயக பெருமானுடைய பாதத்தை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு அதி அற்புதமான மந்திரத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க.
விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. நம்பிக்கையோடு விநாயகரை வழிபாடு செய்து என்ன வரம் கேட்டாலும் அது கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அந்த சிக்கலுக்கு ஒரு தீர்வு கிடைக்க என்ன செய்யணுங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய முறையில் விநாயகரை நாளை நாள் பிரார்த்தனை ஏழு நாள் செய்யுங்க. இந்த ஏழு நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்ல விடிவு காலம் கிடைக்கும். தொடர்ந்து ஏழு நாள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அந்த விநாயகருக்கு கொஞ்சம் வெட்டிவேர் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. விநாயகருக்கு வெட்டிவேர் மாலை சாத்துவது சிறப்பு. வெட்டிவேரை மாலையாக வாங்க முடியாதுங்கிறவங்க கொஞ்சமாக நாட்டு மருந்து கடைகளில் வெட்டிவேர் கிடைக்கும். அதை கூட வாங்கி கொண்டு போய் அர்ச்சகர் கையில் கொடுத்தால் அதை அவர் விநாயகர் பாதத்தில் வைத்து விடுவார். அவ்வளவுதான். கோவில்லையே அந்த விநாயகருடைய பாதத்தை பார்த்து பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. விநாயகர் மந்திரம் என்னன்னா, ஓம் விக்ன விநாயகா பதே நமஸ்தே. இதுதான் அந்த விநாயகருடைய மந்திரம். விநாயகருடைய பாதத்தை வணங்குகிறேன் என்பது தான் இந்த மந்திரத்திற்கு உண்டான அர்த்தம். இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகர் கோவில் அமர்ந்து விநாயகர் பாதத்தை பார்த்து உங்களுடைய பிரார்த்தனை வைத்தால் ஏழு நாட்களை உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை அந்த விநாயகர் பெருமான் காட்டி கொடுப்பார். ஆக்சுவலி அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு இதை செய்து பலன் பெறுங்க. அதிலும் குறிப்பாக சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி திதி வரும்போது இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபாடு செய்வது அதி சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாளை ஆடி செவ்வாய் ப்ளஸ் சங்கடகர சதுர்த்தி. அதனால் நாளை நாள் பரிகாரத்தை சென்று பயன்பெறுங்க. ஒருவேளை இந்த பரிகாரத்தை கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிலேயே பூஜரையில் விநாயகருடைய திருவுருவம் படம் இருக்குல்ல, அதுக்கு முன்பு வந்து செய்யலாம். அதுக்கு முன்பு கொஞ்சம் வெட்டிவேர் வாங்கி வைத்து விநாயகருடைய பாத கமலங்களை நமஸ்காரம் செய்து கொண்டு இந்த மந்திரத்தை சொன்னாலும் நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எதுவாக இருந்தாலும் சரி, வழிபாட்டு முறைகளில் நாம் இறைவனுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்களை நமக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையில் மட்டும்தான் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நம்மளால் பெற முடியும். அதனால் இந்த ஆன்மீகத்தில் நான் சொன்ன பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பிரச்சனைகளை ஏழு நாளை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும்.
கடவுள் தான் வந்து துணைங்கிறவங்க வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஐடியா கிடைச்சி இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுவாங்க. அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ வரும், அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஆடியோடைய கடைசி வெள்ளி வருது, அதில் பயங்கரமான பரிகாரங்கள்லாம் செய்யணும். அதெல்லாம் என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே பார்த்து பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஆன்மீக பரிகாரத்தோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.